நீ சொல்லேன் கண்ணே நீ சொல்லேன் செடி வகையா இல்லை கொடி வகையா? ரெண்டும் இல்லாத மரம் வகையா? திராட்சை விளைவது எந்த வகையோ? மரமா செடியா? ம்ஹும், இல்ல இல்ல, திராட்சை விளைவது கொடிகளிலே. நீ சொல்லேன் செல்லம் நீ சொல்லேன் சிந்தித்தே பதில் சொல்லேன். தர்பூசணி விளைவது மரத்திலா மற்ற இரண்டில் ஒன்றான செடி கொடியிலா? நீர் சத்து நிறைந்ததே தர்பூசணி வெப்பத்தை தணிக்குமே தர்பூசணி கொடிகளில் விளைவது தர்பூசணி. நீ சொல்லேன் அழகே நீ சொல்லேன் ஆப்பிள் விளைவது மரத்திலா? ஆப்பிள் வகையின் நிறம் சொல்லேன். ஆப்பிள் விளைவது மரத்திலே சிகப்பு நிறத்திலும் இளம் பச்சை நிறத்திலும் மஞ்சள் நிறத்திலும் ஆப்பிள் விளைவதுண்டே. லேடி பிங்கர் என்று சொல்வாரே மென்மையா ருசியாய் இருக்கும் காயே குழம்பிலும் பொரியலிலும் போடும் காயே அந்த காய் உனக்கு பேவரைட்டு பெயர் தெரிந்தா நீ அதை கூறே. எனக்கு பிடித்த காய்களில் அது வெண்ட காயே.